திருச்சி அருகே சுடுகாட்டிற்கு பாதை கேட்டு விசிக சார்பில் மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் கிழக்கு ராக்கம்பட்டி முகாம் பொறுப்பாளர் பிரவீன்குமார் தலைமையில் திருச்சி மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளித்தனர். அம்மனுவில் திருச்சி மாவட்டம் முசிறி அடுத்துள்ள கிழக்கு ராக்கம்பட்டி கிராமத்தில் சுடுகாடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சுடுகாட்டிற்கு உடலை எடுத்து செல்வதற்கான சரியான பாதை இதுவரை அரசு வழங்கவில்லை. மேலும் இறந்தவர் உடலை வயல்வெளிகளில் எடுத்துச் செல்வதால் மிகவும் பொதுமக்கள் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். சுடுகாட்டிற்கு உரிய பாதை இல்லாததால் மிகவும் சிரமப்படுகின்றனர். மேலும் சுடுகாட்டில் அடிப்படை வசதியான தண்ணீர், மின்விளக்கு வசதிகளும் இதுவரை அமைத்து தரப்படவில்லை. எனவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சுடுகாட்டிற்கு செல்வதற்கான பாதை மற்றும் அடிப்படை வசதியான தண்ணீர், மின்விளக்குகளை ஏற்படுத்தி தருமாறு வேண்டிக் கொள்கிறேன் என இம்மனுவில் தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது ஒன்றிய துணை செயலாளர் நெய்வேலி சூர்யா, பாண்டியன், சக்திவேல், சுப்பிரமணி, பால மகேந்திரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
சார், என்னோட பேர் துரை பிரவீன்குமார். நாங்கள் வந்து திருச்சி மாவட்டம் வேளாங்கநத்தம் தாலுக்கா, முசிறி தாலுக்கா வேளாங்கநத்தம் போஸ்ட்டு கிழக்கு ராக்கம்பட்டி கிராமத்தில் இருக்கோம். எங்களுக்கு வந்து 20ஆம் தேதி ஒரு அம்மா இறந்துட்டாங்க, பெரியம்மா இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கு பாதை வந்து சுடுகாட்டுக்கான பாதை வசதி இல்லாதனால ஒரு பட்டா லேண்டில் நஞ்ச காட்டில் வந்து அந்த இறுதி இதை எடுத்துகிட்டு சடலத்தை எடுத்துகிட்டு போகிற ஒரு அவல நிலை ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அதை ஃபேஸ்புக் இந்த மாதிரி வாட்ஸ்அப்லலாம் அதை வந்து தெரியப்படுத்தினோம். செய்தித்தாளையும் அதை தெரியப்படுத்தினோம். தெரியப்படுத்துனதுக்கப்புறம் இன்றைக்கி இயக்க தோழர்களோடு சேர்ந்து இன்றைக்கி கலெக்டரை சந்தித்து கோரிக்கை வச்சுருக்கோங்க.
இதுக்கு முன்னாடி எப்போ மனு கொடுத்தீங்க, என்ன சொன்னாங்க?
இதுக்கு முன்னாடி இப்போ எரிமேடை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம் ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் எரிமேடை கட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ பாதை வசதி வந்து ஆதியிலேருந்து எங்களுக்கு கிடையாது. இது வரைக்கும் பாதைன்றது கிடையாது.
அந்த பாதைக்கு என்ன சொல்கிறாங்க உங்கள் கிராம அதிகாரி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க?
அவங்க பாதை வந்து அது பட்டா லேண்டில் இருக்குது, அது வந்து பட்டா லேண்டில் வந்து இப்போ ஆப்ஷன் இல்லை, அதனால் வேறு ஏதாவது புறம்போக்கு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி எது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதில் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எத்தனை குடும்பம் இருக்கு?
ஒரு 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள்.